நாம இந்த வீடியோல பார்க்க போற தலைப்பு கடக ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவோட தலைப்பு. ஆல்ரெடி ரெண்டரை வருஷம் அஷ்டமத்து சனியில கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு இந்த வருடமாவது ஏதாவது தீர்வுகள் கிடைக்குமா, விடிவு இருக்குமா, இந்த வருடம் நடக்கக்கூடிய முக்கியமான கிரக பயிற்சிகள், அந்த கிரக பயிற்சிகளால கடகராசி அனுபவிக்க போற நல்ல பலன்கள் மற்றும் தீய பலன்கள், இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோவை நம்ம ஒரு ஐந்து செக்ஷனா நம்ம சம்மரைஸ் பண்ணியிருக்கோம். முதல் செக்ஷன்ல இந்த வருடத்தோட கிரகநிலை, இருக்கக்கூடிய ஒன்பது கிரகங்களும் எந்தெந்த கட்டத்துல அந்த மாதத்தோட தொடக்கத்துல இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அட்டவணை, அதை பத்தின விளக்கம். அப்போ முக்கியமான கோள்களும் அதில் வந்துடும், ஒன்பது கோள்களும் அதில் வந்துடும். அதை நீங்க வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ரெண்டாவது செக்ஷன்ல பொருளாதாரம், பொதுவான பொருளாதாரம் எப்படி இருக்கும், வேலை மற்றும் தொழில எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். மூணாவதுல குடும்பம், அதிலேயே உடல்நலம், திருமணம், குழந்தைங்க, இது எல்லாத்தையும் பத்தி அதில் நம்ம பார்க்க போறோம். நாலாவதுல வாய்ப்புகள், எல்லா விஷயத்திலையுமே கடகராசிக்காரர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எந்த மாதிரியான வாய்ப்புகளை பெறுவாங்க அப்படிங்கிறத அதில் பார்க்க போறோம். ஐந்தாவதுல பரிகாரங்கள், அதையும் பார்த்துட்டு இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கு. இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நம்ம கடகராசிக்கு என்ன பலன்கள் அப்படிங்கிறத அந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னால இந்த அட்டவணையை நீங்க பாத்துருங்க. அதாவது கிரக சஞ்சார நாட்காட்டி. இதுல வந்து ஒன்பது கிரகங்களும் இந்த வருடத்தோட ஒவ்வொரு மாதங்கள் வரும் இல்லையா, ஆங்கில மாதங்கள் ஜனவரி, பிப்ரவரி, இந்த ஆங்கில மாதங்களோட முதல் தேதியில அந்த கிரகம் எந்த வீட்டில் அல்லது எந்த நட்சத்திரத்தில் இருக்கு அப்படிங்கிறத இது இல்லஸ்ட்ரேட் பண்ணுது. இந்த கிரக சஞ்சார வழிகாட்டியை வச்சு தான் நம்ம வந்து அடுத்தடுத்த பலன்களை நம்ம பார்க்க போறோம். இதுல முக்கியமான சில பெயர்ச்சிகளையும் பத்தி நம்ம முதல்ல பார்த்துருவோம். ஸோ இந்த அட்டவணையில நம்ம ஒன்பது கிரகங்களோட பெயர்ச்சி மற்றும் அதோட இருப்பிடங்களை நம்ம பார்த்தோம். முக்கியமான கிரக பெயர்ச்சிகள் இந்த வருடம் வந்து வருட கோள்கள்னு சொல்லக்கூடிய சனி பகவானுக்கும் பயிற்சி இருக்குது, குரு பகவானுக்கும் பயிற்சி இருக்கு, ராகு கேதுகளும் பயிற்சி ஆகிறாங்க. அதன் அடிப்படையில் சனி பெயர்ச்சி வந்து வரக்கூடிய மார்ச் மாதம் நடக்குது. உங்களோட ராசிக்கு எட்டாம் இடத்துல அஷ்டமத்து சனியா இருந்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு போக போறார். இது ஒரு பெரிய பெரிய ரிலீஃப். இதை பத்தி நம்ம டீட்டெயிலாக பேசுவோம். அதுக்கப்புறம் குரு குரு பதினொன்னுல இருந்து பன்னெண்டுக்கு வராரு. இது ஒன்றும் பெருசா வந்து நன்மையும் இல்லை தீமையும் இல்லைங்கிற அமைப்பு, இதை பத்தியும் நம்ம பேசுவோம். அப்புறம் ராகு கேதுக்கள், ராகு வந்து ஒன்பதுல இருந்து எட்டாம் இடத்துக்கு வராரு, கேது வந்து மூணுல இருந்து ரெண்டாம் இடத்துக்கும் வராரு. ஸோ இதுவும் அடுத்தடுத்த அந்த ப்ரிடிக்ஷன்ஸ்ல கம்பைன் பண்ணி இருக்க தான் போகுது. இதுதான் இந்த வருடத்துல நம்ம முக்கியமான கோள்களுக்கு நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் மற்றும் கிரக நிலை. ஸோ இனிமே பொருளாதாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கடகராசிக்கு எப்படி இருக்கும்? முதல் நான்கு மாதங்கள் அந்த பொருளாதாரம் அமையறதுக்கான நிறைய வாய்ப்புகள் உருவாகும். குறிப்பா புதிய வேலை கிடைக்கும், புதிய தொழில் நம்ம ஆரம்பிக்கலாம், ஆரம்பிக்கிறதுக்கான அந்த ஸ்டெப்ஸை கிரவுண்ட் ஒர்க்கை நம்ம எடுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாலாவது மாசத்துக்கு அப்புறம் தான் இந்த தொழிலில் நல்ல ஈல்டு, ப்ராஃபிட் எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி வேலையிலையும் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த சேலரி ஆர் ஹைக்கு, ப்ரமோஷன் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்கும். இது ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா சனி பெயர்ச்சி சனி பெயர்ச்சி வந்து மார்ச் மாதம் நடக்குது. ஏப்ரல்ல இருந்து அப்ளிகபிள், நம்ம மேல இருந்து அந்த பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி சனி பெயர்ச்சியில் ஆரம்பிச்ச அஷ்டமத்து சனி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷம் கழிச்சு இப்போ தான் முடியுது. கடகராசிக்கு நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. குறிப்பா கடுமையான மன அழுத்தம், கையில பணம் இல்லாத சூழ்நிலை, குடும்பத்துல எல்லாருமே எதிரிகள், யாரையுமே நம்ப முடியல, கணவனுக்கு மனைவி எதிரி, மனைவிக்கு கணவன் எதிரி, குழந்தைக்கு அம்மா எதிரி, அம்மாவுக்கு குழந்தை எதிரி, இந்த மாதிரி நம்ம பார்க்கக்கூடாத நிறைய விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்துட்டு வந்தாச்சு அஷ்டமத்து சனியில. அந்த அஷ்டமத்து சனியிலிருந்து விடிஞ்சு நம்ம வந்து வெளியில வரக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் தான் அந்த ஏப்ரல் மேக்கு அப்புறம் வரப்போகுது. அதனால அது பொருளாதாரத்திலையும் எதிரொலிக்கும், புதிய வேலை கிடைக்கும், வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு அருமையான வாய்ப்பு. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு வேற குரு வரார். பன்னெண்டாம் இடம் வந்து வெளிநாட்டை குறிக்கும். வெளிநாட்டில் வேலை செய்யற கடகராசிக்காரர்களுக்கும் இது ஒரு அற்புதமான காலகட்டம். அதே மாதிரி தொழிலில் இவ்வளவு நாள் எதுவுமே நமக்கு கிடைக்கல, தொழிலில் நம்மளால வந்து சாதிக்க முடியல, அந்த தொழிலையே விட்டுட்டு வேற ஏதாவது பண்ண போயிடலாமா, வேலைக்கு போயிடலாமா திரும்பவும், இந்த மாதிரி யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த ஒரு ஐந்து மாதங்கள் மட்டும் கொஞ்சம் அமைதியா இருந்தீங்க அப்படின்னா ஏப்ரலுக்கு அப்புறம் உங்களோட தொழிலில் திரும்பவும் பேக் டு ட்ராக்ங்கிற மாதிரி ரெக்கவர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இது தொழில் பற்றிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான பலன்கள். அடுத்தது நீண்ட நாள் வர வேண்டிய கடன்கள் அல்லது நம்ம நிறைய வாங்கியிருப்போம் கடன். ஸோ நிறைய கடன்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுகளில் ஏற்பட்டிருக்கும். அந்த கடன்கள் அடையுமா? டெஃபினட்டாக அடையும். நீண்ட நாள் வர வேண்டிய பணம் முதல்ல வரும். கடன்கள் அடையிறதுக்கான நமக்கான அந்த ஒரு பொருளாதார மேன்மை, கையில் பணப்புழக்கம் இருந்தால் தானே கடன் அடைக்க முடியும். பணப்புழக்கத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாலாவது ஐந்தாவது மாசத்துக்கு அப்புறம் சனி பகவான் கொடுக்க ஆரம்பிச்சிருவார். குறிப்பாக அந்த பன்னெண்டாம் இடத்து குரு அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ரிஸ்க் எடுக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஒரு காலகட்டம் அது. ஏன்னா பன்னெண்டாம் இடங்கிறது ஹெவி ரிஸ்க்கை குறிக்கும், அபண்டன் வெல்த்தையும் குறிக்கும். அதனால டெய்லி ரிஸ்க் எடுக்கக்கூடிய தொழில்கள் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு அது ஒரு பொன்னான காலகட்டம் அந்த குரு பயிற்சிக்கு அப்புறம். இதெல்லாம் இந்த தொழில் மற்றும் பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய பலன்கள். அடுத்தது குடும்பம் எப்படி இருக்கும்? குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது விலகும். அதே மாதிரி அட்டமத்தில் இருந்து ரெண்டாம் இடத்தை தான் சனி பகவான் பார்த்துட்டு இருந்தாரு. கடுமையா இருந்திருக்கும், எதை பேசினாலும் அது தப்பாக தான் போயிருக்கும். நம்ம வந்து எல்லாருக்குமே பகடக்காயா ஆயிருப்போம், எல்லாருக்குமே விக்டிமா இருப்போம், எல்லா இடத்துலையுமே பிரச்சனைகள் எது வந்தாலும் நம்ம தான் நடுவில் வந்து பழி உங்க மேலதான் விழுந்திருக்கும். இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே கடந்த ரெண்டு வருடம் நிறையவே பார்த்திருப்பீங்க கடகராசி. அந்த வீண் பழி சுமத்தப்பட்டது, நம்ம மேல உள்ள களங்கம், நம்ம பட்ட அவமானங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பயிற்சியும் சரி குரு பயிற்சியும் சரி பெரிய அளவுக்கு விடிவை ஏற்படுத்த போது. அதனால கவலையே படாம இந்த ஒரு நாலு ஐந்து மாதங்கள் மட்டும் காத்திருங்க. இதுக்கப்புறம் பெரிய அளவுக்கு நீங்க சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது வரப்போகுது. அது குடும்பத்திலையும் சரி, உங்களோட கணவன் மனைவி உறவுலையும் சரி, புதிதாக திருமணமான தம்பதிகளாகட்டும் அல்லது திருமணமே ஆகல ரொம்ப நாள் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கும் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஏன்னா அஷ்டமத்து சனிங்கிறது எல்லாத்தையுமே தடுத்துட்டு இருக்குங்க. ஒரு நல்ல சுபகாரியம் வீட்டில் நடக்குதா தடுக்கும். ஏன்னா குடும்பத்தை குறிக்கக்கூடிய ரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பார். அதனாலதான் அந்த அஷ்டமத்து சனிக்கு அவ்வளவு பயம் எல்லாருக்குமே. ஏன் அவ்வளவு பயமா இருக்குது அப்படின்னா அந்த அஷ்டமத்து சனி நடக்கும்போது நம்மளோட பத்தாம் இடத்தை பார்ப்பார், தொழிலை கெடுப்பார். அப்புறம் ரெண்டாம் இடத்தை பார்ப்பார், குடும்பம், வாக்கு, தனம், கையில சேரக்கூடிய பணம், இது எல்லாத்தையும் கெடுப்பார். அப்புறம் பத்தாம் பார்வையா நம்மளோட ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்ப்பார். ஐந்தாம் இடங்கிறது உங்களுக்கே தெரியும், பூர்வ புண்ணிய ஸ்தானம், அதிர்ஷ்டம், பூர்வ புண்ணியம், நம்மளோட முன்னோர்களோட ஆசி, இது எல்லாத்தையும் குறிக்கிறது வந்து ஐந்தாம் இடம். நம்மளோட குலதெய்வ அருளையுமே குறிக்கும். அந்த ஐந்தாம் இடமும் கெட்டு போகும் அஷ்டமத்து சனியில. இதெல்லாம் தான், இதுதான் போதுமே. ஒரு மனிதனுக்கு என்னெல்லாம் தேவை? பணம் தேவை, பத்தாம் இடம் கெட்டாச்சு. ரெண்டாம் இடம் குடும்பத்தோட சப்போர்ட், அதுவும் கெட்டாச்சு. ஐந்தாம் இடம் முன்னோர்களோட சப்போர்ட், அந்த ஆசி பாக்கியம், இதுவும் கெட்டாச்சு. இதை விட வேற என்ன வேணும்? இதுதான் கடந்த ரெண்டரை வருஷம் நீங்க அனுபவிச்சீங்க. அந்த அமைப்பு இன்னொரு ஐந்து மாதங்கள்ல முடியுது. அதனால குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளாகட்டும், திருமணம் ஆகலையேங்கிற அந்த வருத்தமாகட்டும், குழந்தை இல்லையேங்கிற அந்த வருத்தமாகட்டும், இது எல்லாமே படிப்படியா உங்களோட ஜனனகால ஜாதகத்தின் அடிப்படையில் விலக போகுது அப்படிங்கிறது உண்மை. அடுத்தது இதுலேயே உடல்நிலையை பற்றியும் பார்த்துருவோம். உடல்நிலையிலையும் நிறைய சிக்கல்கள் இருந்துச்சு கடந்த காலங்களில். அந்த சிக்கல்கள் இனிமே பெருசாக இருக்காது. ஆனால் அதுக்காக ரொம்ப ரெக்கவர் ஆயிருவீங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா திரும்பவும் ஒரு பிரச்சனை வருது. ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு கேது வராரு, எட்டுல ராகு வராரு. எட்டுல ராகுவும் கிட்டத்தட்ட அது ஒரு மாதிரியான அந்த அஷ்டமத்து சனியோட ஒரு கால்வாசி பிரச்சனை தான். ஆனால் அது வந்து மெயினாக ஹெல்த்தை மட்டும்தான் குறிக்கும், ஹெல்த்தை மட்டும்தான் பாதிக்கும். ஏன்னா இந்த இடத்துல பன்னெண்டாம் இடத்துல ஆறாம் அதிபதி போய் மறையிறதும் ஒரு ஹெல்த் ரிலேட்டடாக சில கன்சர்ன் அப்படிங்கிறதையும் காட்டுது. அதனால நீங்க வந்து உங்களோட ஹெல்த், ப்ராப்பர் டயட், ப்ராப்பர் ஃபிட்னஸை மட்டும் பார்த்துக்கிட்டீங்கனாலே அடுத்த ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு பெருசாக ஹெல்த் ரிலேட்டடான பெரிய பிரச்சனைகள் கிடையாது. மற்றபடி நீண்ட நாள் இருந்துட்டு வந்த அந்த ஒரு பயம், பதட்டம், அந்த மன அழுத்தம், ரியாலிட்டியில எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் நமக்கு நாமளே அதை வந்து தூண்டி அது ஒரு கற்பனை பயமா மாறி அது நம்மளை துன்புறுத்த ஆரம்பிச்சிடும். இதைத்தான் கடந்த ரெண்டரை வருஷம் நீங்க பட்டுட்டு வந்தீங்க. அதாவது பிசிக்கல் ஹெல்த்ல நல்லா இருந்தா கூட மென்டல் ஹெல்த்ல பாதிப்படையக்கூடிய ஒரு தன்மை அது இனிமே இருக்காது. அதே மாதிரி இந்த ஆறாம் இடத்தை குரு பார்க்கறதுனால வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதெல்லாம் இருக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் கவனமா இருங்க, சரிங்களா? டயபெட்டிக் பிரச்சனைகள், டயபெட்டிக் இருக்கிறவங்க ரொம்ப கவனமா இருங்க. இதெல்லாம் தான், இதெல்லாம் ரொம்ப சின்ன சின்ன மைல்டான விஷயங்கள் மட்டும் அப்பப்போ வந்து போகும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்தது இந்த வருடம் நமக்கு வரக்கூடிய வாய்ப்புகள், ஏதாவது வாய்ப்புகள் எதுவும் வருமா? இந்த வருடம் முழுக்கவே வாய்ப்புகள் தாங்க. ஜனவரி ஒன்னுல இருந்தே உங்களுக்கு வாய்ப்புகள் தான், எக்கச்சக்க வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் பண்ணீங்கன்னா புதிய கிளைண்ட்ஸ், நல்ல ஒரு பொட்டன்ஷியல் கிளைண்ட் பேஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். வேலை செஞ்சீங்க அப்படின்னா புதிய புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதுவும் குறிப்பாக வந்து ப்ரமோஷனோட, நல்ல ஹைக்கோட, புரியுதுங்களா, நல்ல பொசிஷனோட அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களோட கம்பெனிக்குள்ளேயே நல்ல ஒரு மரியாதை, அந்த ஒரு இவ்வளோ நாள் நம்மளை ஒதுக்கி ஒதுக்கி வச்சிருப்பாங்க, அவமானப்படுத்திருப்பாங்க, சாஃப்ட் கார்னர்லாம் பண்ணியிருப்பாங்க, இதெல்லாம் நமக்கு வந்து அப்படியே டோட்டலாக அந்த அட்மாஸ்பியரே சேஞ்ச் ஆக போகுது. ஸோ அதெல்லாமே வாய்ப்புகள் தான். அதே மாதிரி திருமண வாய்ப்புகள் கிடைக்குமா? கொஞ்சம் கஷ்டத்துக்கு அப்புறம் கிடைக்கும். ஏன்னா குரு பன்னெண்டுல மறைஞ்சு ரெண்டாம் இடத்துக்கு கேது வராரு இல்லையா, அதனால அந்த சுபகாரிய ஒரு தாமதம், தடை கிடையாது, தாமதம் மட்டும்தான். இது உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் நல்ல தசை நடந்துச்சுன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ இப்போ ஜனனகால ஜாதகத்தில் என்ன தசை நடந்தால் இந்த வருடம் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னா, கடகராசிக்கு பொதுவாகவே சூரிய தசை, செவ்வாய் தசை, குரு தசை, இந்த மூணு தசை புத்திகள் இப்போ நடந்துச்சுன்னா இந்த வருடம் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அஷ்டமத்து சனியெல்லாம் நீங்கள் மறந்துட வேண்டியதான். அஷ்டமத்து சனி ஆரம்பத்திலே உங்களுக்கு ஒன்றும் செஞ்சிருக்காது. பொதுவாகவே இந்த குரு தசை நடந்தால் அஷ்டமத்து சனி ஒன்றும் செய்யாது. அப்படியே நீங்கள் வந்து அந்த புத்திகள் எனக்கு சரியாக வரல, புத்திகள்லாம் மோசமாக இருந்துச்சு, இருபத்தி அஞ்சாவது நல்லா இருக்குமா அப்படின்னா டெஃபினட்டாக நல்லா இருக்கும். ஏன்னா நல்ல தசைகள் உங்களுக்கு குரு தசை, செவ்வாய் தசை, சூரிய தசை, சந்திர தசையும் சேர்த்துக்கலாம். ஆனால் வளர்பிறை சந்திரனா இருக்கணும். தேய்பிறை சந்திரன் மத்தியமமான பலன்களுக்கு பேர். யாருக்கு வந்து இந்த வருடம் கொஞ்சம் சுமாராக இருக்கும் அல்லது ஒரு ஆவரேஜாக இருக்கும் அப்படின்னா நம்ம வந்து சுக்கிர தசையும் புதன் தசையும் நடக்கிறவங்கள சொல்லலாம். இந்த வருடமும் கவனமாக இருக்கணும், இந்த வருடமும் எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்றது வந்து சனி தசை மட்டும்தான். சனிக்கு குருவோட பார்வை, சுக்கிரனோட சேர்க்கையெல்லாம் கிடைச்சதுன்னா அதுவும் நீங்க யோசிக்க வேண்டாம், மத்தியமத்துக்கு வந்துருவீங்க. மேக்சிமம் இந்த வருடம் வந்து கடகராசி எல்லாருமே வந்து அந்த சுமார் மற்றும் நன்று அப்படிங்கிற அந்த கேட்டகரிக்குள்ள தான் வருவீங்க. மோசம், தீமை அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. ஈவன் சனி தசை நடந்தா கூட அஷ்டமத்து சனி முடியறது மிஞ்சு பலனை கொடுக்கும். கடைசியா இந்த வருடத்துக்கான கடகராசிக்கான பரிகாரங்களையும் நம்ம ஒரு தடவை பார்த்துட்டு இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணிடலாம். இந்த வருடம் முழுதும் நீங்க திங்கக்கிழமை தோறும் காலையில ஆறு டு ஏழு ஏதாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன், அம்பாள் இந்த மாதிரியான பெண் தெய்வ வழிபாடுகளை பண்ணிட்டு வாங்க. ஏதாவது ஒரு மலர் மாலை வாங்கிட்டு போகலாம். வீட்டிலேயே நீங்கள் வந்து அந்த மலர்களை கட்டி ஒரு மாலை கட்டி கொண்டு போகலாம். இது திங்கக்கிழமை தோறும் காலையில் ஆறு டு ஏழு, அதாவது சந்திர ஓரையில பண்ணிட்டு வர்றது மிகச்சிறப்பு. இது போக ரெண்டாம் இடத்துக்கு கேது வர்றதுனால அந்த திங்கக்கிழமையே நீங்கள் முடிஞ்சதுன்னா விநாயகர் வழிபாடும் பண்ணிட்டு வரலாம். விநாயகருக்கு துளசி மாலை வாங்கிட்டு போனீங்கன்னா அந்த ரெண்டாம் இடத்து கேதுவோட தோஷம் அப்படிங்கிறது நீங்கும். சில பேர் கேட்குறாங்க, ஸ்பெசிஃபிக்காக இந்த கோயில் சொல்லுங்க, இந்த கோயிலுக்கு போங்க, இந்த கோயிலுக்கு போங்க, இப்போ உதாரணத்துக்கு திருச்செந்தூர் போங்க, பழனி போங்க, ஸ்ரீரங்கம் போங்க அப்படின்னா நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க. இதில் எனக்கு எப்போதுமே ஒரு முரண்பட்ட ஒரு கருத்து இருக்கு. என்னன்னா, ஒரு இருநூறு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளவு டிராவல் பண்ணி நம்ம ஏதாவது ஒரு கோயிலுக்கு நம்ம போயிருப்போமா? இப்போ நம்ம பிரபலமாக சொல்லிட்டு இருக்கக்கூடிய எல்லா கோயில்களையும் நான் சேர்த்து சொல்றேன். இந்த தோஷத்துக்கு இந்த கோயிலுக்கு போங்க, இந்த தோஷத்துக்கு இந்த கோயிலுக்கு போங்க இப்படின்னு நம்ம எல்லாருமே சொல்றோம். அதுக்கும் நிறைய பேர் போறாங்க. அந்த கோயில்களில் முக்கியமான நாட்கள் தான் எப்போதும் கூட்டமாக இருக்கும். இப்போ எல்லா நாட்களுமே கூட்டமாக இருக்கு. அது ஸ்பெஷல் தரிசனமாக இருந்தாலும் சரி, சாதா தரிசனமாக இருந்தாலும் சரி, கூட்டம் கட்டுக்கடங்காமல் இருக்கு. அப்போ இங்கே மெயின் பிரச்சனை என்ன அப்படின்னா, நம்ம ஊர்கள்லேயே இருக்கக்கூடிய பழமையான கோயில்களை விட்டுட்டு நம்ம எங்கெங்கேயோ தேடி கடவுளை தேடி அலையிறோம். கடவுள் அப்படிங்கிறதே நமக்குள்ளதான் இருக்கிறார். கடந்து உள்ள போறது தான் கடவுள். அதுக்கான முதல் பயணம் தான் ஆன்மீகம். அதுக்கு முதல் பயணம் தான் அந்த பக்தி மாதிரியான விஷயங்கள். கடவுளுங்கிற சப்ஜெக்ட், ஆன்மீகங்கிற சப்ஜெக்ட் எடுத்துக்கிட்டாலே அது வந்து எக்கச்சக்கமான நீளம் உள்ள போய்கிட்டே இருக்கும். நம்ம இந்த பரிகாரம் அப்படிங்கிற அடிப்படையில் பரிகார கோயில்கள்னு சொல்றது எல்லாமே மனிதர்களாக ஏற்படுத்திக்கிட்டது தான் அப்படிங்கிறதையும் இப்போ என்னோட வியூவர்ஸ் அப்படிங்கிறதுக்காக நான் உங்கள்கிட்ட ஒரு உரிமை எடுத்து நான் சொல்லிக்கிறேன், சரிங்களா? உங்களுக்கு இதில் மாறுபட்ட கருத்துக்கள் நிறைய இருக்கலாம். இது என்னோட கருத்து. இதை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கனாலும் ஏற்றுக்கலாம், இல்லைனாலும் வேண்டாம். அதனால தான் நான் அந்த பரிகார ஸ்தலங்கள், இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இந்த பரிகாரம் பண்ணுங்கன்னு நம்ம எதுலேயுமே சொல்றது இல்லை. அந்தந்த கோயில்கள் அந்தந்த ஊர் மக்களுக்கு அது குலதெய்வமாக ஒரு காலகட்டத்தில் இருந்திருக்கும். உங்களுக்கு ஒரு குலதெய்வம்னு இருக்கு இல்லையா? உங்களோட பூர்வீகத்தில் உங்களுக்குன்னு ஒரு குலதெய்வம் இருந்திருக்கும், நம்மளோட வழிபாட்டு முறைகள்னு இருந்திருக்கும். அதை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அங்கே எல்லா கோயில்களுக்கும் போங்க, ஆனால் நம்மளோட பேஸை நீங்கள் விட்டுறாதீங்க. நம்மளோட பூர்வீக, நம்மளோட குலதெய்வ கோயில்களை விட்டுறாதீங்க. இதை தான் நான் சொல்ல வரேன். இதுதான் நான் நீண்ட நாள் சொல்லணும்னு நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களோட கடகராசி ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி யாரும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.